தண்ணி அடிச்சுட்டாங்க.
தண்ணி அடிச்சுட்டு வந்தா
சென்னையில் நான் வேலை பார்த்துட்டு மார்க்கெட் ஸ்ட்ரீட்டு, அது மார்க்கெட்டு இதான் இது பாருங்க.
ஆ? தேவையில்லாம வந்து அடிச்சுட்டாங்க. சரி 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 அகத்திய பெருமான் வணங்கி அதனால பிரச்சனை வருதா உடம்பு?
இல்லை
சரி, நல்லா கேட்க, இனிமே நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கணும். இங்கே வந்திருக்கோம், வாழ்க்கையில் மேலே வளரணும்.
ஆ, ஓ ரைட்டு.
நல்லா
உறைவிடம் உறைதளம்
எங்க இருக்கு? எந்த ஊருங்க?
தாம்பரம்,
தாம்பரம்.
சொந்த ஊர் காரைக்குடி,
ஓ சரி சரி. தங்கச்சியா? சரி சரி. அப்போ அவரோட சபை தொடர்பாளராக இருங்க. அகத்திய பெருமான்ட்ட இங்கே சச்சங்கம் போடையில வாங்க, ஊருக்கும் வாங்க.
கண்டிப்பாக முதல் தடவை வந்தீங்களா உட்காந்து.
Right, okay. இங்கே வந்துட்டாலே எல்லாம் சரியாகும். அகத்திய பெருமானை பார்த்தாலே சரியாயிரும். இதிலிருந்து அகத்திய பெருமானை வேண்டிங்க. ஓம் அகத்தீசாய நமக.
ஈரேழு பதினாலு லோகங்களிலும் இருக்கும் பிரபஞ்ச அதிர்வு பஞ்சபூத அதிர்வலைகளை ஒரு சிவகூரை தலத்திற்குள் அமிழ்த்தி வைக்கும் அற்புத ஆற்றல் பெற்ற சிவமகா வாலை சித்தனுடைய சச்சங்க விழாதனுக்கு சிவசபை சீடனுடைய அருள் நிறை உரை கேட்டு வந்து அமர்ந்த அந்நிலைக்கு அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி
ஓம் அகத்தீசாய நமக.
சச்சங்க நிகழ்வுகளில் பல்வேறு நிகழ்வுகளில் இறை சபையோடு கலந்து உயர் சபை என்றெண்ணி மாற்று நிலை கொண்ட பரப்பியல் நிலையில் அமர்ந்த பொழுதும் என் நிலையும் உயர்ந்த ஒரு நிலைக்கு உள் அமிழ்த்தப்பட்ட நிலையே என்ற உயர்நிலை எது, அதியாற்றல் கொண்ட அண்ட பிரம்மாண்ட நிலையாகிய சிவநிலை என்று அந்நிலையை உணர்ந்து அகத்தியன் செல்லமாக என் வயதை விட உம் வயது அதிகம் இருக்குமோ என்று திருச்சி கிளை சபையிலே எள்ளி நகையாடிய அற்புதமான அச்சுவையான நிகழ்வுகளுக்குள் உள்ளிருந்த சீடனே அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி
ஓம் அகத்தீசாய நமக.
இறைசபை ஒன்றே உலகம், உலகமே இறைசபை என்று உணர் நிலைக்கு அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைகளுக்குள்ளிருந்து உம் தொடர்பாளர்களுக்கு உமை சார்ந்தோர்களுக்கு சிவசபை நாடி வந்த அந்நிலை பெற்ற சபை தொடர்பாளர்களுக்கு சீடர்களுக்கு அகத்தியன் நல்நிலை தவழும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். இறை திருநீற்றுச் சாம்பல்தனை பெற்று தன் இல்லமதில் வைத்து யாவரும் அணிந்து வலம் வருகின்ற பொழுது மாற்று நிலைகளை வேற்று நிலைகளை வேறறுக்கும் சூர சம்ஹார நாயகனுடைய அற்புதமான ஆற்றல் கொண்ட ஆசிதனை வழங்குகின்றோம் யாம். சிவசபையிலிருந்து வேல் பெற்று, சிவசபையிலிருந்து சிறு வேல் பெற்று சூரசம்ஹார வேல் பெற்று சீடர்களின் இல்லங்களில் சமர்ப்பிக்க உமக்கு ஆணையிடுகின்றோம் யாம். சிவசபையிலிருந்து கிடைக்கின்ற பெறுகின்ற வேல் சம்ஹார நிகழ்வு நிகழ்த்தும் சரீரத்தில் இருக்கும் மாற்று நிலை கொண்ட அத்தகைய பிணி நிலைகளை அகற்றும் ஆற்றல் கொண்டது என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். உமது பூஜை அறையில் அவ்வேலினை வைத்து தினமும் அதிகாலை வேளைதனில் கந்த சஷ்டி கவசத்தினை நீர் உரைத்து, கந்த சஷ்டி கவசத்தினை ஓர் முறை ஓர் நாள் ஓர் முறை உரைத்து அற்புதமாக மாற்று நிலை கொண்ட நாட்கள் தவிர தொடர்ச்சியாக உரைத்து வருகின்ற பொழுது, திருநீற்று சாம்பல் தனை அணிந்து வருகின்ற பொழுது நிச்சயம் படிப்படியாக வினையால் ஏற்பட்ட பிணிநிலை அகலும் என்ற அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். உங்கள்
ஓம் அகத்தீசாய நம.
அருட்கொடையோடு திரு பொருட்கொடை வழங்கும் சிவமகா வாலை சித்தனின் கரமிருந்து பெறும் அந்நிலை ஆற்றல் கொண்டு இந்நிலையிலிருந்து அவன் உள்ளுக்குள்ளிருந்து உணர்த்தப்பட்ட பிரபஞ்ச உணர்விலிருந்து வழங்கிய இப்பொருட்கொடை இக்கொடையிலிருந்து படிப்படியாக உயரும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் யாம்.
ஓம் அகதி.